ஆத்தாடியோ, என்ன இம்புட்டு துணி துவைக்காம கிடக்கு? அதான் ஊர்ல இருந்து அம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்களே துவைக்க சொல்லுவோம். எதுக்காக மிஷின்ல கொண்டு போய் சேர்ந்துக்கிட்டு கரண்ட் தான் வேஸ்ட். கையால துவைச்சதே பெஸ்ட். அம்மா, ஏம்மா, ஆ இத வரேன் கண்ணே. என்ன மாறாதா? என்ன அட்டைப்பட்டி புல்லா துணியா கிடக்கு? எல்லாம் அழுக்கு துணிமா, துவைக்கணும். ஓஹோ, சரி சரி, மிஷின்ல கொண்டு போட பாத்தியா? போடு போடு. அம்மா, மிஷின்ல கொண்டு போய் போட்டு கரண்ட் தான் வேஸ்ட் ஆகுது, கையில துவைக்கிறது தானே பெஸ்ட். ஓ அப்படின்றியா? சரி, அதுவும் கரெக்ட் தான். வா சொன்னியா. நீங்க தான் துணியெல்லாம் நல்லா துவைப்பீங்களா? அடிச்சு குடிச்சு துவைக்கிறதுல அழுக்கெல்லாம் அப்படியே பஞ்சா பறந்து போயிடும்ல. என்னதான் மிஷின்ல கொண்டு போய் துணியை துவைச்சாலும் அழுக்கு போகவே மாட்டேங்குதுமா, அப்படியே அங்கங்க ஒட்டிக்கிட்டே கிடக்கு. அதுவே கையில துவைச்சா பளிச்சுன்னு எல்லா அழுக்கும் விட்டுருமில்ல, பல பலன்னு இருக்கும் துணியும் பாக்குறதுக்கு. அதுலயும் உங்களை மாதிரி துணி துவைக்கிறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாதுல்ல. அதுலயே நீங்க துணியை ஊற வச்சு அடிச்சு அடிக்கல அத்தனை அழுக்கும் அப்படியே காணாம போயிடும்ல. அதனால கொஞ்சம் நீங்களே இந்த துணியெல்லாம் துவைச்சு கொடுத்துருங்கம்மா. என்னது நானா? ஆமா ராதா, இது என்ன ஒரு வாரமா துவைக்காத துணியா இல்ல ஒரு மாசமா துவைக்காத துணியா இம்புட்டு கிடக்கு? ஒரு வாரமா? எம்மா, இது உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்லையா? இது ஒரே ஒரு நாள் துவைக்காம விட்ட துணிதான் இவ்வளவு சேர்ந்து போயிருக்கு. எல்லாம் முக்கா வச்சு உங்க பேத்தி துணிதான். அவ மூத்திரம் பேஞ்சு பேஞ்சியே முக்கா வச்சு துணியை துவைக்க போட்டிருக்கா. நான் என்ன செய்யறது சொல்லுங்க? ஆமா ஆமா, சின்ன குழந்தை இல்லம்மா, அது அப்படிதான் போகும். அதுக்கு என்ன செய்யறது? ம், நீங்க தானே அவளை அடிக்கடிக்கு தூக்கி கொஞ்சிக்கிட்டே கிடக்கீங்க. உங்க செல்ல பேத்தி தானே, கொஞ்சம் அவ துணியெல்லாம் துவைச்சு போட்டிருக்கம்மா. எங்க துணியெல்லாம் கொஞ்சம் தனியா ஊற வச்சு துவைங்க, அவ துணியெல்லாம் கொஞ்சம் தனியா ஊற வச்சு துவைங்கம்மா. சரி கூடு. அப்புறம் சோப்பு தூள், சோப்பு, டெட்டாயிலு, கம்போர்ட்டு எல்லாமே பின்னாடி கிடக்கு. ஆ, பாப்பா துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சு முடிச்சுட்டு டெட்டாயில ஊற வச்சு அப்புறம் கம்போர்ட்டு போட்டு காய வச்சிருக்கேன். எங்க துணியெல்லாம் வெறும் கம்போர்ட்டு போட்டு காய வச்சா போதுமா? சரிம்மா சரி கூடு. அம்மா, வெயில்ல கொஞ்சம் வானம் மூடி மூடி திறந்துட்டு கிடக்கு, மழை வருமா என்னன்னு தெரியல. மத்தியானத்துக்குள்ள சீக்கிரமா துவைச்சு முடிச்சிருங்க, அப்பதான் காயும். சரிங்களா? எம்பட்டு துணி கையால துவைச்சு போட்டா என் கைக்கு தான் ஏற்படும் காயம். இவ்வளவு துணியை மிஷின்ல போடாம என்னைய மிஷின் ஆக்கி கையில துவைக்க வச்சுட்டாலே. ம் சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் ரெண்டாயிரம் தான் இருந்தாலும் அவ நான் பெத்த மாவ தானே. நம்ம மவளை கண்டு இது கூட செய்யக்கூடாதா என்ன? சரி, துவைச்சு காய போட்டுருவோம். நம்ம பேரம் பேத்தி துணி தானே, பேசாம போய் துவைப்போம். ஏம்மா என்னட்டி என்ன ஆச்சு? ஏம்மா சொல்ல மறந்துட்டேன், அப்படியே பின்னாடி துணி துவைக்கிற கல் இருக்குல்ல, அங்க கொஞ்சம் துணி துவைக்கிறதுக்காண்டி அவுத்து போட்டு வச்சிருக்கோம். அதையும் அப்படியே கையோட துவைச்சு முடிச்சிருமா. அப்புறம் உங்க கையால சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு எம்பிட்டு நாளாச்சு. துணி துவைச்ச கையோட கிச்சனுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் நிறைய வச்சிருக்கேன். என்ன கறியை கூட்டம்னு நீங்களே பார்த்து கொஞ்சம் வச்சிருங்கம்மா, சரிங்களா? என்ன இவ வேலை மேல வேலை நம்மள வாங்கிட்டே கிடக்கா. இந்நேரத்துக்கு என் மகன் வீட்டில் இருந்தா ரோட்ல போற வரதெல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு கிடப்பேன். ஆனா இங்க வந்துட்டு இப்படி வேலை மேல வேலை செஞ்சுட்டு கிடக்கனே. சேச்சா, நம்ம மகன் ஆசையா கேக்குது நம்ம கையால சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு. இதெல்லாம் ஒரு வேலையா? சரி செஞ்சிருவான்.
எப்பா அம்மா, என்ன வலி வலிக்கு, கை காலெல்லாம் விட்டு போற மாதிரி வலிக்கே கடவுளே. அம்மாடி ராணி, என்ன கண்ணே என்னாச்சு? அம்மா இடுப்பு பயங்கரமா வலிக்குமா, கை காலெல்லாம் விட்டு போற மாதிரி வலிக்கு, உடம்பே ஒரு மாதிரியா கிடக்கு. இதுக்கு தான் சொல்றது, அடிக்கடிக்கும் பொண்ணுங்கெல்லாம் உளுந்தங்கஞ்சி உளுந்தங்களிலாம் செஞ்சு சாப்பிடும். எலும்புக்கு இடுப்புக்கு காலுக்குன்னு எல்லாத்துக்கும் நல்லது. ஆனா நான் சொன்னாலும் நீ சாப்பிட மாட்டேங்கிற, செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிற. இப்ப பாரு, மாச்சமா இருக்கும்போது ஒரு உசுராவா கிடக்க, நீ ரெண்டு உசுரா கிடக்க. நீ நல்லா சாப்பிட்டத்தனே உனக்கும் உன் பிள்ளைக்கும் நல்ல சத்தா இருக்கும். ஆதாரம் உடம்புக்கு போனேக்க நம்ம உடம்பு எந்த சேதாரமும் ஆகாது, அது முதல்ல தெரிஞ்சுக்க. காலை கொண்டா அம்மா மசாஜ் பண்ணி விடுதே. வேண்டாம்மா, உங்களுக்கு எதுக்கு சிரமம், அதுல ஒண்ணு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன் விடுங்க. கொண்டா கண்ணே, அம்மா மசாஜ் பண்ணி விடுவேன். கொண்டா காலை தூக்கி அம்மா மடி மேல வையே. ஏழு மாசம் ஆக போதில்ல கண்ணே, அதனால ராத்திரி படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வெந்நி காய வச்சு உடம்பு மேல முதுகு மேல இடுப்பு மேலலாம் நல்லா ஊத்திக்கிட்டு பாடு. அப்பதான் உடம்பு வலி தெரியாம தூக்கம் நல்லா வரும். சரிங்கம்மா. இப்பதாம்மா ரொம்ப நல்லா இருக்கு. கால் பிடிச்சி விடும்போது கால் வலியே தெரியல, சுகமா இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா அம்மா தான். அந்த உலகத்துல அம்மா மாதிரி வேற யாரும் வரமாட்டாங்க. ஏன் கண்ணு அப்படி சொல்லுற? ஆமாம்மா, இந்நேரத்துக்கு என் மாமியார் இருந்தா என்னாச்சு உடம்புக்கு ஏதாச்சுன்னு ஒரு வார்த்தையும் கேட்டிருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன மூஞ்சி தான் காட்டியிருப்பாங்க. இல்லாட்டி இப்படி உட்காந்து கையை காலத்தை அமைக்கி விட்டுருப்பாங்களா சொல்லுங்க? அவங்க இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதுவே அம்மானா அப்படியெல்லாம் பார்க்காம தன் பிள்ளைக்காண்டி எல்லாத்தையும் செய்யறாங்கல்ல. அப்படிலாம் சொல்லாத கண்ணே, மருமகளை மகளாட்னு பார்க்குற மாமியாரும் இந்த உலகத்துல இருக்கதான் செய்யறாங்க. ஆமாம்மா இருக்கதான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த மாதிரி மாமியாரும் எனக்கு அமையலேன்னு தான் சொல்லுறேன். அமைஞ்சாலும் அமைய கட்டியோ நாம நடந்துக்கிற விதத்துல தான் இருக்கு கண்ணே. எதையும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க கூடாது பாத்துக்க. வயசான காலத்துல உன் மாமியார் உன் கையை காலை பிடிக்கணும்னு நினைக்கிறது தப்பு கண்ணே. எம்மா நான் அப்படி இல்லைன்னு சொல்லுவேனம்மா. நான் எந்த அர்த்தத்துல சொல்றேன், நீங்க எந்த அர்த்தத்துல சொல்றீங்க? சரி விடுங்க, அவங்கள பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு. அதான் அவங்க அவங்க மக வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, விட்டுருங்க, அதோட மறந்துடுங்க. அம்மாடி ராணி, உன் மாமியார் மறுபடியும் எதுவும் ஃபோன் கீனு பண்ணலையா? இல்லம்மா, இப்பதானே மக வீட்டுக்கு போயிருக்காங்க. போக போகதான் மருமகளோட அருமை புரியும், விடுங்க.
என்னங்க சீக்கிரமா வாங்க.
அம்மாடி மருமவளே, நீயா இது?
அங்கிள் நானே தான். ஏன் ஆள் தெரியலையோ?
இல்லம்மா, தீபாவளி அன்னைக்கு நீ புடவை கட்டிக்கிட்டு உங்க ஆச்சி வீட்டுக்கு போனேன். அதுக்கப்புறம் இப்பதான் உன்னை புடவையில பாக்குறேன். என்னம்மா திடீர்னு புது துணியெல்லாம் உடுத்திருக்கீங்க, கையில வேற பூ கூட வச்சிருக்கீங்க, என்ன விசேஷம்?
அது வேற ஒன்றும் இல்லை அங்கிள், புது வருஷம் பிறந்திருக்குல்ல, அதே புருஷன் பொண்டாட்டியே கோவிலுக்கு போகலான்னு ஆசைப்பட்டோம். ஆனால் என்ன பண்ணுறது, புது வருஷத்தை அன்னைக்கு தான் எங்களால் போக முடியலையே. சரோஜாக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் நம்ம வீட்டில் கறி விருந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருந்துச்சுல, அதனால தான் அன்னைக்கு நாங்கள் எங்களால் கோவிலுக்கு போக முடியல. சரி கழுதை இன்னைக்காச்சும் போவோமே, வீட்டில் சும்மா தானே கிடக்கும்னு அவர் சொன்னாரு. சரின்னு அதை கிளம்பி நிற்கிறோம்.
ஓஹோ அப்படியா, நல்லது நல்லது. கோவிலுக்கு போறதுல நல்லதுயா.
கோவிலுக்கு போகும்போதெல்லாம் புடவை தான் கட்டிட்டு போகணும். அப்பதான் பொண்ணுங்க லட்சணமா கிடக்கும். பொண்ணுங்களுக்கு எப்பவும் புடவை தான் பொருத்தம். நீ புடவை கட்டாம இருக்கிறதுனால உங்க அத்தைக்கு பெரிய வருத்தம்.
அதான் தெரியுமே, எப்ப பார்த்தாலும் புடவை கட்டு புடவை கட்டுன்னு அவங்க தான் புலம்பிட்டே கிடக்காங்களே. அதனாலக்கே சரி கோவிலுக்கு போகும்போது புடவை கட்டிட்டு போலாமேன்னு கட்டிட்டு வந்தேன்.
சின்ன பொண்ணே போலாமா? அடே சின்ராசு, நீ யாடா இது? பட்டு வேஷ்டி பட்டு சட்டை கலக்குறிய, புது மாப்பிள்ளை மாதிரி சும்மா ஜோரா இருக்கியடா மவனே. பா, எல்லாத்துக்கும் காரணம் சின்ன பொண்ணுதியா?
ஆமா அங்கிள், இவர் வேஸ்ட் ஷர்ட் போட்டதையா நான் புடவை கட்டுன்னு சொன்னேன். அதனாலதான் அவரும் போட்டு வந்திருக்காரு.
ரெண்டு பேரும் இந்த கோலத்துல பாக்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் நீங்க ரெண்டு பேரும் லட்சணமா இருக்கீங்க. இது மட்டும் உங்க அத்தை பார்த்தா ஆனந்தப்படுவா. ஒரு நிமிஷம் இருங்க, அவளை கூப்பிடுறேன். கேட்டி அண்ணா, சீக்கிரம் ஓடியாட்டி.
ஆமா அங்கிள், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மழை வந்தப்போ இந்த டிவி மழையில நனைஞ்சு ஓடாம போயிடுச்சு. அத சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம், ஏதாச்சும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ரிப்பேர் பண்ண முடியுதான்னு பாத்துட்டு இருக்கேன். எப்பா ஓடாத டிவியை வச்சுக்கிட்டு என்னப்பா பண்ண போறீங்க? தூக்கி போடுங்க. ஏன்டா அப்படி சொல்லிட்ட? இது உங்க அப்பாவுடைய உழைப்புல வாங்கின டிவி பாத்துக்க. இது அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் தூக்கி போட முடியாது, எனக்கு மனசும் கேட்காது. எப்படியாவது முயற்சி பண்ணி இது ஓட வைக்கணும், அதுதான் என் வேலை. அதனாலதான் உட்காந்து ரிப்பேர் பார்த்துட்டு இருக்கேன். ஆமா, சொன்ன கேட்க போறீங்க. எப்படி அண்ணா, அங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் ஓடியா.
என்னங்க என்னாச்சு?
அங்க உன் மவனையும் மருமகனையும் கொஞ்சம் பாரு.
அது சரி, இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா? நான் கூட உங்க பேர்ல ஒரு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கோம்னு நினைச்சு பதறி போய் ஓடி வந்தேன். இங்க வந்து பார்த்தா இவங்கள பக்கத்து தான் கூட்டிட்டு வந்தீங்களாக்கா?
என்னது பணமா? என் பேர்ல ஒரு கோடியா? இது உனக்கு கொஞ்சம் ஓவர்தையா? ஆளு அவளையும் பாரு, எப்ப பார்த்தாலும் பணம் பணம் பணமே அழியாத மூஞ்சி அவளையும் பாரு.
பணம் இல்லைன்னா பணம் கூட மதிக்காது. பேசாம போங்க இங்க இருந்து.
ஆரம்பிச்சிட்டீங்களா? அப்பா அம்மா தயவு செஞ்சு உங்க சண்டையை நிப்பாட்டுங்க.
ஆமா, ரெண்டு பேரும் இப்படி சீவி சிங்காரிச்சுக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க? சிங்கார சென்னையை சுத்தி பார்க்கவா இல்ல பீச்சுக்கா பார்க்குக்கா?
ஏத்தே பாத தெரியலையா? கையில பூஜையை தட்டி வச்சிருக்கோம்ல, கோவிலுக்கு போறோம்.
கட்டி அவங்க எவ்வளவு அழகா ரெடி ஆகி புடிச்ச முன்னாட்டியா புது வருஷம் பிறந்திருக்கே, சரி புடிச்ச முன்னாட்டியா கோவிலுக்கு போயிட்டு வரணுமே அக்கறையா வந்திருக்கு. அந்த புள்ளைய பார்த்து அப்படி கேள்வி கேக்குறவா?
நான் ஒன்னும் தப்பா கேள்வி கேட்கலையே, எங்க புறப்பட்டு போறீங்கன்னு தானே கேட்டேன்.
அந்த புள்ள புடவை கட்டியிருக்கே, அதை பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன், ஏதோ புடவை கட்டுறதுக்கு அப்புறம் தான் அந்த மூஞ்சி கொஞ்சம் பாக்குற மாதிரி கிடக்கு. இதை தான் இத்தனை நாளா நாங்க சொல்லிட்டு கிடந்தோம். எங்க சொல்லி பேச்சு எங்க கேட்கா?
எம்மா புது வருஷம் பிறந்திருக்குல்ல, சின்ன பொண்ணு இனிமேட்டு ரெசல்யூஷன் எடுத்திருக்கா. இந்த வருஷத்துல இருந்து இனிமேட்டு அவ புடவை தான் கட்ட போறாளாம்.
என்னங்க நான் எப்ப அப்படி சொன்னேன்?
அமைதியா இரு சின்ன பொண்ணு, அப்போதான் எங்க அம்மா அமைதியா இருப்பாங்க. இல்லாட்டி நம்ம போற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் கிடப்பாங்க.
ஆமா, அப்படியே கட்டி கிழிச்சு போட்டாலும்.
அத்தே அங்கிள் நீங்களும் வாங்கல, நம்ம குடும்பத்தோட சேர்ந்து கோவிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆமாப்பா வாங்களே போயிட்டு வருவோம். நாங்க வந்து என்னம்மா பண்ண போறோம்? நாங்க வீட்டுல இருக்கோம். நீங்க போய் நல்லா சாமி கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. நல்லபடியா இருக்கணும் வாழ்க்கை. இந்த வருஷம் நல்லபடியா எங்களுக்கு குழந்தை வரணும் தரணும்னு சொல்லி வேண்டிக்குங்க. நாங்க இங்க வந்து என்ன பண்ண போறோம் சொல்லுங்க. இங்கே இருக்கோம் விடுங்க.
என்ன அங்கிள் அப்படி சொல்லி போட்டீங்க? நீங்களும் வந்தீங்கன்னா குடும்பத்தோட சேர்ந்து கோவில்ல ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு வரலாம்ல. எத்தே வாங்க அத்தே போவோம். புது வருஷம் பிறந்திருக்கு, நீ மாட்டாச்சும் எல்லாத்தையும் புதுசா பண்ணணும்ல. எத்தனை நாளைக்கு தான் நீங்களும் இந்த பழைய புடவையே கட்டிட்டு இருப்பீங்க? போய் புது துணியை மாத்திக்கிட்டு வாங்க, புதுசா கோயிலுக்கு போவோம்.
அடியே, நீயே இம்புட்டு நாளா ஒரு துணியை போட்டுவிட்டு இன்னைக்கு வேற துணியை போட்ட உடனே ஓவரா பேசுற.
அட நீ வேறமா, அவ குளிக்கிறதே பெரிய விஷயம், அவளை போய் கிளம்பி வர சொல்ற. அழகான ஒரு ஜல்லிக்கட்டு காலை மாதிரி ஆடி அசைஞ்சுக்கிட்டு அமைதியா வருவா. அவளை இந்த ஜென்மத்துல ரெடியாகி வரமாட்டா. நீங்க புறப்பட்டு போங்க. அவளுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நேரம் தான் கடந்து போகும். நீங்க கிளம்பி போங்க.
என்ன சொன்னீங்க? நான் ஆடிட்டு வருவேனா? ஆடிட்டு வர்றது நானா அவளா? நான் நினைச்சா அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வருவேன்.
அப்படியா? எங்க அஞ்சு நிமிஷத்துல நீ கிளம்பி வரலன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு. தூக்கி போட்டு பந்து ஆடிடுவேன்.
பார்க்கலாமா? அஞ்சே நிமிஷத்துல எப்படி டானு கிளம்பி வரேன்னு பாருங்க.
பாத்தியம்மா, எப்படி உன் மாமியார கோவிலுக்கு கிளம்பி விட்டேன்னு பாரு. நம்ம கோவிலுக்கு போலாம் கிளம்புன்னு சொன்னா அவ கிளம்பி இருக்க மாட்டான். அதனாலதான் இப்படி கோத்து விட்டேன்.
சூப்பர் அங்கிள், யார் யாரையும் எப்படி பேசி மடக்கணும்னே உங்ககிட்ட தான் கத்துக்கணும்.
எப்பா நீங்களும் புது துணி உடுத்திட்டு வாங்க போவோம். இல்லப்பா, நமக்கு இந்த பந்தாலாம் செட் ஆகாது. பழைய துணியா இருந்தாலும் பட்டு வேஷ்டியா இருந்தாலும் நமக்கு எப்பவுமே ஒண்ணுதான் பாத்துக்க. எனக்கு இந்த துணியே போதும். நான் எப்பவுமே நான் நானாத்தே இருக்கணும்னு ஆசைப்படுத்தேன். காலையில நான் குளிச்சுட்டேன், கிளம்பி தான் இருக்கேன். அதனால அப்படியே நான் உங்க கூட வர்றேன். உன் அத்தை கறி வந்த உடனே நம்ம கிளம்பி போவோம், சரியாம்மா?
ஆ சரிங்க அங்கிள்.
அப்போ போயிட்டு வந்து இந்த டிவியை ரிப்பேர் பார்க்கணும். சரி, ஓரமா எடுத்து வைப்போம்.
எப்பா அதெல்லாம் நீங்க ஒரு ரிப்பேரும் பார்க்க வேண்டாம். அதான் நியூ இயருக்கு நிறைய ஆஃபர்லாம் போட்டிருப்பாங்க. நான் புதுசா டிவி வாங்கி தரேன். இது வேண்டாம்ப்பா, காகிதம் கடையில போட்டுடலாமே, வர்ற வரைக்கும் காசு வரட்டுமே.
ஏண்டா பணம் என்ன மரத்திலே காய்க்குது? பட்டு பட்டுன்னு எல்லா பொருளும் ரிப்பேர் ஆச்சுன்னா தூக்கி போட்டுட்டு வாங்குறதுக்கு. நீ பேசாம அமைதியா இரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் உழப்புல வாங்கின காசுல சம்பாதித்துல வாங்கின டிவி பாத்துக்க. நான் கஷ்டப்பட்டு வாங்கினது இது அவ்வளவு சீக்கிரத்துல என்னால தூக்கி போட முடியாது.
என்னங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களா? அதான் அங்கிள் சொல்றாருல்ல, அவர் கஷ்டப்பட்டு வாங்கினதுன்னு. அவரால் முடிஞ்ச அளவுக்கு சர்வீஸ் பண்ணட்டும். முடியாத பட்சத்துல அப்புறமாட்டிக்கு வேணா நம்ம புதுசா டிவி வாங்கிப்போம்.
ம் சரி சின்ன பொண்ணு,
என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி வாயை பழக்கிறீங்க?
கொஞ்சம் எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பாருங்க.
அடியாத்தி
என்ன எல்லாரும் அப்படி வாய பழக்கிறீங்க?
எத்தே நீங்களா இது? சத்தியமா என்னால நம்பவே முடியலையே.
என்னங்க என்ன அப்படி பாக்குறீங்க? என்னைய பார்த்த உடனே என்ன தோணுது உங்களுக்கு?
ம் காரி துப்பணும்னு தோணுது. என்னடி இது உடுப்பு? உன் உடம்புக்கு ஏத்த உடுப்பு போடணும்னு உனக்கு தெரியாதா? ஆ, வயசுக்கு ஏத்த ட்ரெஸ்ஸ பண்ணுடி. யாராச்சும் நாலு பேர் பார்த்தா காரி துப்ப மாட்டாங்க.
ஆஹா, இம்புட்டு நாளா உங்க மருமக இந்த மாதிரி உடுப்பு தானே உடுத்திட்டு கிடந்தா, அதெல்லாம் மட்டும் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியல. நான் ஒரே ஒரு நாள் போட்டா மட்டும் உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது.
அது அறியாத பொண்ணு, அதனால அந்த மாதிரி ட்ரெஸ் போடுது. நீ என்ன அஞ்சாறு புள்ளிய பத்து பேரம் பேத்தி எடுக்கிற வயசுல கிடக்க. நீ இந்த மாதிரி துணியை போட்டு போனீங்கன்னா நாலு பேர் பார்த்தா காரி வந்து துப்புவாங்க.
அது உங்க கற்பனை. அந்த மாதிரிலாம் யாரும் காது துப்ப மாட்டாங்க.
எத்தே இருந்தாலும் நீங்க மாடல் ட்ரெஸ் போடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல தே.
ஏண்டி மண்டை வெளுத்து போன மாடல் ட்ரெஸ் போடக்கூடாதா என்ன? நீ போட்டுக்கிட்டு ஆடும்போது நான் போடக்கூடாதா?
இந்த அன்னலட்சுமி மாடல் ட்ரெஸ் போட்ட மகாலட்சுமி, அதே உங்க மனசுக்கெல்லாம் ஏத்துக்க மாட்டேங்குது.
மண்ணங்கொட்டி மாடல் ட்ரெஸ் போட்டா மகாலட்சுமி ஆயிடுவாங்களா? ஆளையும் அவளையும் பாரு, அலங்கோலமா கிடக்கு. ஒழுங்கு மரியாதையா வேற துணியை போய் மாத்திட்டு போ.
முடியாது, நான் இந்த துணி தான் போட்டுக்கிட்டு வருவேன்.
எட்டி அரைஞ்சு போடுவோம் பாத்துக்க. வயசுக்கு ஏத்த மரியாதை உனக்கு வேணுமா வேணாவா? இந்த மாதிரிலாம் உடுப்பு உடுத்திட்டு வந்தா அவ்வளவுதான், உன் கூட எல்லாம் நாங்க வர மாட்டோம் பாத்துக்க. கும்பிட்டுனால உன் மருமகளுக்கு சொல்லிவிட்டு இப்ப நீயே புடவை கட்டாம இந்த மாதிரி துணியை போட்டுக்கிட்டு வர, இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நல்லா இருக்கிறதுனால தானே பணம் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
கோயிலுக்கு போகும்போது குடும்ப பெண்ணாட்ட போகணும்டி, இப்படி குடிகார பொண்ணாட்ட போகக்கூடாது. உன் மருமகளே புடவை கட்டிக்கிட்டு பொண்ணுக்கு லட்சணமா வந்திருக்கு. ஆனா நீ என்னடான்னா இப்படி மாடல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மானம் கட்டு போய் வந்திருக்க.
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் மரியாதை இல்லாம பேசாதீங்க. இம்புட்டு நாளா நான் புடவை தானே கட்டியிருக்கேன். ஒரு நாளாச்சும் எனக்கு பிடிச்ச துணி போட்டுக்கிறேனே, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க மருமக தானே சொன்னா புது வருஷம் பிறந்திருக்கு புது துணி போட்டுக்கிட்டு வாங்கனே. அதே புது வருஷத்துக்கு புது துணி, அதுவும் எனக்கு பிடிச்ச துணி போட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காண்டிலாம் என்னால வேற துணி போட்டுக்க முடியாது. இந்த துணி தான் நான் போட்டுக்கிட்டு வருவேன்.
ஏன்
அங்கிள் சரி விடுங்க, அத்தை தான் ஆசைப்படுறாங்கல்ல, அவங்க இஷ்டப்படியே அந்த துணி போட்டுக்கிட்ட விடுங்க.
அதுக்கு இல்லம்மா, பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
பைத்தியக்காரின்னு நினைப்பாங்க, பரவாயில்ல விடுங்க.
என்னடி சொன்ன?
அத்தை, கருவாடு மீனாகுமா, கிளவி குமரியாக்க முடியுமா? அந்த மாதிரி நீங்க என்னதான் மாடல் ட்ரெஸ் போட்டாலும் கல்யாண வயசு புள்ளைக்கு நீங்க ஒரு அம்மான்றதை மறந்துடாதீங்க.
கரெக்டா சொன்னமா. என்னதான் இவன் மாடல் ட்ரெஸ் போட்டாலும் இவன் கிளவி கிளவிதான். அதை பார்த்த உடனே எல்லாரும் கண்டுபிடிச்சிருவாங்க. எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்க போறாங்க. அப்பதான் இவன் மண்டைக்கு உழைக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன சொன்னீங்க?
உண்மையை தானடி சொன்னேன். இந்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிட்டு வா, உனக்கு பிடிச்ச மாதிரியே இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டே கோவிலுக்கு போவோம். ஊருக்குள்ள போகும்போது உன் மூஞ்சிய ஒவ்வொருத்தனும் பார்த்து கேலி பண்ணி சிரிப்பான் பாரு. அப்ப தெரியும் உனக்கு நாங்க சொன்னது எந்த அளவுக்கு உண்மைன்னு புரியும்.
அப்படிலாம் ஒண்ணும் நடக்காது. ஒவ்வொருத்தரும் என்னைய பார்த்து வாயை பொழந்து என் அழகுல மலங்க தான் போறாங்க.
அழகா அது எங்கடி உன்கிட்ட இருக்கு அப்படின்னு நீ தான் சொல்லிக்கணும்.
அதிகம் பேசாதீங்க. இப்ப எல்லாரும் கோயிலுக்கு வர போறீங்களா இல்லையா?
ஆ போ, முன்னாடி போ, நாங்க பின்னாடி வாரோம். உன் கூட எல்லாம் மனுஷன் வருவானா?
அதனால தேவை உங்க எல்லாரையும் கூப்பிடுறேன், வந்து சேருங்க.
எவ்வளவு கொழுப்பு பாரு இவளுக்கு. நாங்கெல்லாம் மனுஷன் தாண்டி, பின்ன மாடா என்ன? உன்னைய மாதிரி மாடல் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு மானங்கிட்ட போய் திரியறதுக்கு. எப்பா என்னப்பா இது, அம்மா இந்த மாதிரி துணியை போட்டுக்கிட்டு கோவிலுக்கு வரேன்னு சொல்றாங்க. சரி விடுடா, வரட்டும். வந்து நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கல்ல, அப்பயாச்சும் அவ அடுங்குறாளான்னு பாப்போம். விடு, புது வருஷத்துக்கு அன்னைக்கு எதுக்கு நாம அவளை திட்டுறது? அவ இஷ்டப்படி இருக்கட்டும் விடு.
ஆமாங்க விடுங்க, எதுக்கு சும்மா வீண் சண்டை போட்டுக்கிட்டு, வாங்க கோவிலுக்கு போவோம்.
என்னத்து கோவிலுக்கு போவ, கடுப்பா இருக்கு. இப்படி எல்லாம் எங்க அம்மா துணி உடுத்திட்டு வருவாங்கன்னு தெரிஞ்சா நான் கோவிலுக்கே கிளம்பி இருக்க மாட்டேன். இதுல இவங்க கூட வேற போகணுமா? ச்சே.
சொன்னா கேளுங்க, வாங்க போவோம்.
ஆமாப்பா சின்ரசு, கோவப்படாத வா. சரி சரி, என்ன பண்றது, கோவிலுக்குன்னு கிளம்பியாச்சு, போய்த்தானே ஆகணும். எங்க அம்மாவுக்கு அறிவே கிடையாது, அடுத்தவங்க சொன்னாலும் திருந்தவும் மாட்டாங்க. வா போவோம்.